அந்த ஒரு நபரை தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க அதே மாதிரி பல முறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸா இருந்தாலும் சரி வேங்க வயலா இருந்தாலும் சரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க ஆனா அது இறுதி முடிவு தெரிய மாட்டேங்குது இப்ப இந்த நாற்பத்தோரு மணிக்கும் இப்ப தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும் பல வதங்கிகள் வெளி வந்து கொண்டிருக்கின்றன இது உண்மை தெரிய வேண்டும் என்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குகுவோ கமிஷனையோ அல்லது புலன் விசாரணையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில் வரும் ஏன்னா அவங்க ஒரு தரப்புல ஒண்ணு சொல்றாங்க இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க நாப்பத்தி இரண்டு உயிர்கள் நாப்பத்தி ரெண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் இது எதனால நடந்தது இதற்கு யாரு இது இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா இதெல்லாம் தெரிந்து கொள்ள தெரிந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ன ஒன்னு கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க குடிச்சு அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அந்த கண்ணீர் வடிக்கல இங்க மூன்று மணிக்கு ராத்திரியில வர்றார் ஸ்பெஷல் பிளைட்ல வர்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க பகல்ல தான் பண்ணுவாங்க அவர் வரது முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா நடந்திருக்கு இதுல ஆனா இதெல்லாம் சொன்னா இது காவிரி குண்டார் விட்டுடுவாங்க இப்போ இல்ல இல்ல சொல்றது இல்ல எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது இல்ல அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான் பட் இருக்கு இப்போ அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறாரு அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வாங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது ஆஹ் இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம் கடந்த கூட்டத்தில் கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் எவ்வளவு வரப்போகுது எல்லாம் இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம் அதே வேலையில விஜய் அவருடைய கட்சி அவரு தாமதமா வந்ததே ஒரு காரணம் தான் மணிக்கு அறிவிச்சிருக்காங்க அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரை சொல்றீங்களா இல்ல இல்ல ஒரு கடமை இருக்கு அரசியல் எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் கடமை இருக்கு அட்லீஸ்ட் இப்ப பதினொரு மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்குள்ள வரணும் அது ஒரு கடமை இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும் உணவு இருக்குது எல்லாம் இருக்குது அப்போ தாமதமாக இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து இருந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலை இருக்கிறாங்க அங்க நாங்களும் மாநாடு நடத்திருக்கிறோம் சமீபத்திலோட மத்த மகா நடத்தி நடத்திருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன அசம்பாவதுன்னு கிடையாது அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலன்னா அதுல அஞ்சு லட்சம் அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டாங்க போலீஸ்ல உள்ள வர முடியாது இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கு நாங்கள ஏத்துக்கிட்டோம் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே வேளா பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது எதுவும் கூடுறாங்க வர்றாங்க அவர் இருபது நிமிஷம் பேசுறாரு அப்புறம் போயிடுறாங்க அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல கூட்டிட்டு போறதுலாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு அதெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது இருக்கிறதுனா கூட்டிட்டு பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு போலாம் பத்திரமா பாதுகாப்பா கூட்டிட்டு போலாம் இருக்கு இதுக்கு இந்து கூட்டம் அவ்வளவு நெரிசல் எல்லாம் இருக்குது இல்ல அவங்களுக்கும் இருக்குதா இல்ல அது எல்லாத்துக்கும் கடமை இருக்குது இல்ல அதனால இது ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது நடக்கக்கூடாது இதை தவிர்க்க வேண்டும்

ஹை கோர்ட் ஒரு கைடட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்னு போச்சுன்னா இதுல யார் இன்ஸ்டிகேட் பண்ணிருக்கிறா யார் பவர் கட் நடந்தது யார் பாட்டில் உள்ள வீசியிருக்கிறாங்க இதெல்லாம் உத தான் அது பண்ணிருக்காங்களா இல்லையா உண்மையா அதனால ஏற்படுச்சா எப்படி எங்க எங்க இன்ஸ்டிகேட்டிங் பாயிண்ட் வந்தது அதெல்லாம் அதெல்லாம் அது பண்ணுவாங்க எல்லாம் அது ஒரு அது ஒரு இன்ஸ்டிகூஷன் என்ன முடியாது பட் இதுல கீறி எது இருக்கு இதெல்லாம் முதல்ல அந்த இடத்த யாரு தேர்வு பண்ணா இதெல்லாம் எல்லாமே பொறுப்பெடுத்துக்க வேண்டும் எல்லாமே இதுல வந்து இவங்கதான் இவங்கதான் சொல்லி பழி யாரும் குற்றம் பழி சொல்ல முடியாது இல்ல அரசாங்கத்தையோ இல்லாத விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ எல்லாம் எல்லாமே இல்ல

கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை இட் தேர் டெமோக்ராட்டிக் ரைட் டு ஹோல்ட் எனி மீட்டிங் எனி ப்ரொட்டஸ்ட் இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய கடமை அது பொறுப்பு இருக்கு அது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டால் பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா எவ்வளவு கூட்டம் வருமான உலகத்துறையுடைய வேலை உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது இப்ப எவ்வளவு வருவாங்க பண்ணுவாங்க அது அதனால தான் நான் சொல்றேன் இது வந்து உளவுத்துறை செயலியர் ஒரு பக்கம் இருக்கு அதை எடுத்து மாற்றி வேற ஏதாவது தடுத்து இருக்கலாம் அட்லீஸ்ட் உள்ள எல்லா மக்களும் உள்ள போறது வந்து ஒரு பக்கத்துல தடுத்து இருக்கலாம் அதனால அது மீறிகளும் அவங்க வேலை குச்சு வந்திருக்கலாம் எல்லாம் இருக்கு சரி அந்த என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது அதுல இன்னொரு அடிப்படை ஒன்று என்னன்னா இந்த சினிமா கலாச்சாரம்னு ஒன்று இருக்கு தான் அதிகமாக இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலையும் கொஞ்சம் இருக்கு இதில் என்ன ஒரு அன்னைக்கு கூட சொன்ன ஒரு நகைக்கேடை யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் போவாங்க இல்லை ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதுல ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க ஷூட்டிங் காலையில இருந்து வரைக்கும் பார்ப்பாங்க ஷூட்டிங் நடக்குது எல்லா வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க இந்த கலாச்சாரம் அதிகமாக இருக்கு அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்கு வேடிக்கை பார்க்கணும் போகணும் வரணும்னு அப்படிலாம் இருக்குது இதெல்லாம் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்